நம்ப வந்து பொது வெளிக்கு வரும்போது, ஆ நமக்கு நம் சொல்ற கருத்து, நம் செய்கைகளுக்கான பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. இப்ப நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன், இந்திய சட்டத்திற்கு உட்பட்டு தான் பேசணும். ஆ என் இஷ்டத்துக்கு நான்லாம் வந்துட்டு பொது வெளியில பேச முடியாது. ஈவன் தனிப்பட்ட முறையில பேசினா கூட என் மேல கேஸ் போடலாம். என்னுடைய கருத்துக்களுக்கு நான் தான் பொறுப்பு. பொறுப்பு எடுத்துக்கிறதா இருந்தா மட்டும் தான் நம்ம வந்து பொது வெளியில வரணும். மியூச்சுவல் ஃபண்ட பத்தி எத்தனையோ விளம்பரங்கள் வருது. சச்சின் டெண்டுல்கர் சொல்றாரு, தோனி சொல்றாருன்ட்டு. இப்ப தோனி ரசிகர்கள், சச்சின் டெண்டுல்கர் ரசிகர்கள் அவர நம்பி இன்வெஸ்ட்மென்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. இதே ஒரு பிரபலமான டிவில போடுறாங்க. டிவி, விஜய் டிவில போடுறாங்க. மக்களுடைய வீக்னஸ எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண பாப்பாங்க. கரெக்ட் தான். அதுக்காக நம்ம ச சமூக வலைதளமே பாதுகாப்பு இல்லன்னுலாம் சொல்ல முடியாது.
இப்ப amala shaji அவர்கள் வந்து கைது செய்யப்பட வந்து வாய்ப்பு இருக்கா?
ஆ
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மரியாதைக்குரிய சைபர் சமூக ஆர்வலர் திரு Vinoth Arumugam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார், இப்ப சமீபத்துல இந்த amala shaji அப்படிங்கிற இந்த instagram influencer வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பேஜை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நீங்க வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டினா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கிட்ட பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து அவங்கள விளம்பரப்படுத்த உடனே அதை அவங்கள ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதை உடனே அந்த பேஜ்ல போய் அவங்க மெசேஜ் பண்ணி எனக்கு வந்து நான் பணம் போடுறேன் என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்ன பிசினஸ்னே தெரியாம அவங்க பாட்டு கண்மூடித்தனமா அது வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இந்த விவகாரம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா மாறி நிக்குது. சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் வந்து இவங்களுடைய பிரபலத்தின் காரணமாக போய் ஏமாந்துடுறாங்க. முதல்ல இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதாவது நம்ப வந்து பொது வெளிக்கு வரும்போது, ஆ நமக்கு நம் சொல்ற கருத்து, நம் செய்கைகளுக்கான பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. அது வந்து வித்தின் அ இந்திய சட்டமும், இந்திய சமூக அமைப்புக்குள்ள தான். அதாவது அ எளிமையா சொல்லணும் அப்படின்னாக்கா, இப்ப நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன், இந்திய சட்டத்திற்கு உட்பட்டு தான் பேசணும். ஆ என் இஷ்டத்துக்கு நான்லாம் வந்துட்டு பொது வெளியில பேச முடியாது. ஈவன் தனிப்பட்ட முறையில பேசினா கூட என் மேல கேஸ் போடலாம். அதே மாரி வந்துட்டு என்னுடைய கருத்துக்களுக்கு நான் தான் பொறுப்பு. பொறுப்பு எடுத்துக்கிறதா இருந்தா மட்டும் தான் நம்ம வந்து பொது வெளியில வரணும். அப்ப இன்ஃப்ளூயன்சர்களுக்கும் அவர்கள் என்ன காரணமா அவங்க நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, நல்லா பாட்டு பாடுறாங்க, என்ன காரணமாக வேணும்னாலும் அவர்கள் வந்து பிரபலமாகி இருக்கலாம். ஆனா when you call yourself influencer அப்படின்னா நீங்க யார் மீதோ ஒரு தாக்கம் செலுத்த போகிறீர்கள். அப்ப உங்க ஆக்ஷனுக்கும் நீங்கள் சொல்கிற வார்த்தைகளுக்கும் நீங்கள் நூறு சதவீதம் பொறுப்பு.
ம்.
அப்படி அந்த ஆங்கிள்ல பார்த்தீங்கன்னா, அமலா ஷாஜியினுடைய விஷயம் பொறுத்தவரைக்கும், அமலா ஷாஜிக்கும் இதுல வந்து பங்கு இருக்கு. தோ நமக்கு வந்து முழு தகவல்கள் தெரியல. மேபி amala shaji கூட அதில் ஒரு விக்டிமாவும் இருக்கலாம். அப்படி ஒரு சாத்தியக்கூறும் இருக்கு.
ம்.
ஸ்டில் நீங்க தானே அத ரெக்கமெண்ட் பண்றீங்க.
ம்.
You should அந்த அதனுடைய பொறுப்பை நீங்க ஏத்துக்கணும்.
ம்.
இல்லன்னா, பல பல நேரங்கள்ல நம்ம வந்து டிவி விளம்பரங்கள பாத்துரு பார்த்திருப்போம். அந்த விளம்பரம் போடுவதற்கு முன்னாடி பொறுப்பு துறப்பு சொல்லுவாங்க. அதாவது இந்த விளம்பரத்த தான் நாங்க போடுறோம்.
ம்.
எங்க பிளாட்ஃபார்ம்ல போடுறோம். ஆனா இந்த விளம்பரத்துக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. குறைந்தபட்சம் உங்களுடைய வியூவர்ஸ்க்கு நீங்க அந்த அலர்ட்டையாவது குடுக்கணும்.
ம்.
இது மாரி பாருங்க, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட பத்தி எத்தனையோ விளம்பரங்கள் வருது.
ம்.
சச்சின் டெண்டுல்கர் சொல்றாரு, தோனி சொல்றாருன்ட்டு. இப்ப தோனி ரசிகர்கள், சச்சின் டெண்டுல்கர் ரசிகர்கள் அவர நம்பி இன்வெஸ்ட்மென்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. இதே ஒரு பிரபலமான டிவில போடுறாங்க.
ஓகே.
சன் டிவி, விஜய் டிவில போடுறாங்க. ஆனா நீங்க தெளிவா பாருங்க, அட்வர்டைஸ்மென்ட் கீழயும் பொறுப்பு துறப்பு இருக்கும்.
ம்.
தொ- சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சியும் பொறுப்பு துறக்கும்.
ம்.
நிறுவனமே பொறுப்பு துறப்பு பண்ணிடும். ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் ஆடுக்கு எண்டுல அவங்க வந்துட்டு அவங்க நிறுவனம் போடுவாங்க.
ஓகே, டிஸ்க்ளைமர் போட்டுருவாங்க.
இது வந்துட்டு மார்க்கெட் ரிஸ்க் உட்பட்டது அப்படின்ட்டு. அப்ப இது என்னன்னா, குறைந்தபட்சம் நீங்க சொல்லும்போது, ஆம், இந்திய சட்டத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு அலர்ட் பண்ணிடுங்க.
ம். ம். ம்.
இது இந்த விளம்பரத்தில் வருவோம் நடி டாக்டரு, அ டாக்டர் கிடையாது.
ம்.
இது வந்து மியூச்சுவல் ஃபண்டு, இதுல ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத குறைந்தபட்சமாவது சொல்லிடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப குறைந்தபட்சம் amala shaji அதையாவது சொல்லியிருக்கணும்.
ம்.
அதையும் பண்ணலன்னும் போதுட்டு வந்து முழுக்க முழுக்க அவங்க அவங்களும் அவங்களுடைய சோசியல் மீடியா டீமும் தான் இதை வந்து பொறுப்பெடுத்துக்கணும்.
ஓகே சார், இன்னொரு விஷயம் இந்த விவகாரத்துல நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, சோசியல் மீடியா இன்ஃபுளுசரா இருக்க அவங்களே வந்து இது மாதிரி ஏமாறும் பொழுது ஒரு சாமானிய மக்கள் வந்து ஈஸியா சுலபமா ஏமாறக்கூடிய ஒரு சுச்சுவேஷனா தான் வந்து பார்க்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கும்போது சோசியல் மீடியாவை பயன்படுத்தும் போது ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் தான் வந்து இப்ப நிலவிட்டு இருக்கா மக்களுக்கு?
முதல் விஷயம், சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரும் நம்மள மாரி சாதாரண மனிதர் தான். உங்களுக்கு ஸ்பெஷலா ஒண்ணும் இல்ல.
ஓகே.
திடீர்னு டான்ஸ் ஆடுறாங்க, ஏதோ பா- பாட்டு பாடுறாங்க அப்படிங்கிறதுல அவங்க கொஞ்சம் அ பிரபலம் ஆகிடுறாங்க. மத்தபடி அவர்களுக்கும் இவ்வளவு தகவல்கள் தெரிந்திருக்க வாய்ப்பில்ல. எல்லா துறையிலும் தெரிந்திருக்க வாய்ப்பில்ல. ஆ அதனால வந்துட்டு அவர்களும் ச- நம்மள போன்ற மனிதர்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு முதல் விஷயம்.
ம்.
சமூக வலைதளம் முழுக்க ஏமாற்றுதலுக்கான சூழல் அப்படிலாம் நான் எடுத்துக்கவே எடுத்துக்கவே மாட்டேன்.
ம்.
இப்போ நம்ப கூட்ட நெரிசல்ல இருக்கிற இடத்துல வந்து ஒரு செயின் பறிப்போ, ஒரு பிட் பாக்கெட்டோ நடக்குதுன்னு வச்சுப்போமே. நம்ம வந்துட்டு கோயில்களுக்கே போக்கூடாது, மால்களுக்கே போக்கூடாது, தியேட்டருக்கே கூட்ட நெரிசல் இருக்கிற இடத்துக்கு எவ்வளவு பாதுகாப்பு இல்லாம போயிட்டு இருக்கா அப்படின்னா, அங்கு எல்லா இடத்துலயும் சில விஷமிகள் வரத்தான் செய்வாங்க. நம்ம வீட்டை பூட்டிட்டு போனாலும் உடைச்சு திருடுறதுக்கு ஒருத்தன் இருக்கதான் செய்வான். இப்போ சட்டம் வந்து அதற்கு தான் தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆ இப்ப சமூக வலைதளத்தில சில விஷமிகள் உள்ள வருவாங்க. சில சைபர் கிரிமினல் வருவ- வருவாங்க. மக்களுடைய வீக்னஸ எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண பாப்பாங்க. கரெக்ட் தான். அதுக்காக நம்ம ச- சமூக வலைதளமே பாதுகாப்பு இல்லன்னுலாம் சொல்ல முடியாது.
ம்.
எந்தெந்த இடத்துல பாதுகாப்பு இல்லையோ, எந்த மெஷர்ல இல்லையோ, அத அத வந்து நம்ம கண்டுபிடிச்சு, இப்போ சைபர் கிரைம் போலீஸ் வந்து அவேர்னஸ் குடுக்குறாங்க.
ம்.
என்னை மாதிரி ஆட்கள் அவேர்னஸ் குடுக்குறாங்க. இப்ப இந்த இன்டர்வியூவே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அவேர்னஸ் தான். இப்படி ஒரு அவேர்னஸ குடுத்து அ குடுத்து நம்ம வந்து அத சேஃப் ஆக்கணும்.
ஆமா.
ஏன்னா, இதனால் வருகிற பலன் இப்ப நூறு பேருக்கு எடுத்துட்டீங்கன்னா, தொண்ணூறு பேருக்கு இது பலன் குடுக்குது. ஒரு பத்து இன்சிடென்ட்ஸ் வந்துட்டு ஒரு ஒரு அப்யூசிவான இல்ல ஒரு ச- கிரிமினல் இன்சிடென்ட்ஸ் நடக்குதுன்னு வச்சுப்போம்.
ம்.
நம்ப அந்த பத்தையும் குறைச்சு, அதிக இந்த தொண்ணூறு பேரையும் க- புரொடெக்ட் பண்ணி, இன்னும் அதிகமான பேருக்கு நல்லது நடக்கிறது தான் நம்ப திங்கிங்கா வச்சுக்கிட்டு வேல பண்ணணுமே தவிர, பத்து பேரை காரணம் காட்டி தொண்ணூறு பேரை முடக்குவது வந்து தவறு.
ம்.
அதனால சமூக வலைதளங்கள் வந்துட்டு சின்ன அளவுல பாதுகாப்பு இல்ல. ஆனா நம்ம அதுக்கு தானே போராடிக்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்களும் நானும் டைம் எடுத்து அதுக்கு தானே போராடிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இப்ப ஏற்கனவே வந்து இப்ப instagram influencer இருக்கவங்க வந்து ஏற்கனவே TikTokல இருந்தாங்க. TikTokல அவங்க ரொம்ப பிரபலமானதன் காரணமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து குடும்ப சூழல் எல்லாம் உருவானுச்சு. ஸோ அதன் காரணமாக இந்திய கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, டிக்டாக் செயலி வந்து இந்தியாவில வந்து தடை செய்யறோம் அப்படின்னு சொல்லி தடை செஞ்சாங்க. அதன் பிறகு இன்ஸ்டாகிராம் வந்தாங்க, யூடியூப் வந்தாங்க, ஸோ Facebook வந்தாங்க. ஸோ இவங்களுக்கு உண்டான ஃபாலோவர்ஸ் எல்லாமே இது பண்ணி அவங்க ஒரு இன்னைக்கு ஒரு சோசியல் மீடியால ஒரு ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல ஒரு பிசினஸ் மேனாவே ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு தங்களுடைய ஃபாலோவர்ஸை ஈர்த்ததன் காரணமா அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்டான ஒரு லைஃப் வந்து சஸ்டைனபிளா போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இங்க ஏமாறக்கூடியது ரசிகர்களா தான் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஷோரூம் ஓப்பனிங்கா இருக்கட்டும், ஒரு ஜுவல் ஷாப்ல இது மாதிரி நகைகள் விற்கிறாங்க அப்படிங்கிற சொல்றதா இருக்கட்டும், இன்னும் சில்க் சாரீஸா இருக்கட்டும், இன்னும் பல விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆயில்மெண்ட்டை வந்து நான் யூஸ் பண்றேன், இது ரொம்ப நல்லாவே இருக்கு, இந்த ஷாம்பு யூஸ் பண்றேன் நல்லா இருக்கு, இந்த சோப்பு நல்லா இருக்கு, ரொம்பவே அற்புதமா இருக்கு, சித்த மருத்துவத்தில் தயாரிச்சது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய instagram இன்ஃபுளுசர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து சொல்றாங்க. ஸோ இதை பார்த்துட்டு நீங்க வந்து அந்த கடையை நீங்க அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விளம்பரப்படுத்துறாங்க. ஸோ இந்த விளம்பரங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் ஒரு ஏமாறக்கூடிய சூழ்நிலை தானே வந்து உருவாக்குது.
இப்ப நான் உங்க கேள்விய ரெண்டா பிரிச்சுக்கிறேன்.
ஆ ஓகே.
இன்ஃப்ளூயன்சர்ஸ் பொறுப்பேற்கணுமான்னா, நான் அது முதல்லயே சொல்லிட்டேன். இன்ஃப்ளூயன்சர்ஸ் பொறுப்பு ஏத்து தான் தீரணும். அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ஓகே.
இப்போ அதான் நான் திரும்பவும் சொல்றேன்.
ம்.
நான் இந்த பேட்டியில நான் என்ன கருத்து சொல்றேனோ, அதுக்கு நான் தான் பொறுப்பெடுத்துக்கணும். உதாரணத்துக்கு பின்னாடி நான் வந்து ஒரு ஒரு பிராண்ட் ஒட்டி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஓகே சார்.
அதுக்கு அந்த இதுக்கு நீங்களும் நானும் அந்த வீடியோக்கு பொறுப்பு எடுத்துக்கணும்.
ஆ ஓகே.
ஏன்னா, இவன் நம்ம சொல்லலன்னா கூட indirectly we are promoting a brand.
ம்.
நம்ம ப்ரமோட் பண்ணலன்னா கூட அதனுடைய அந்த அந்த கேர்ஃபுல்னஸ் நம்ம ரெண்டு பேருக்குமே இருக்கணும்.
கண்டிப்பா. ம்.
எனக்கும் இருக்கணும்.
ம்.
வீடியோவ பப்ளிஷ் பண்ண போற உங்களுக்கும் இருக்கணும். அதனால
கண்டிப்பா.
கண்டிப்பா.
இன்ஃப்ளூயன்சருக்கு தான் பொறுப்பு. ரெ- இரண்டாவது.
ம்.
ஆனா இது மக்களை ஏமாற்ற தூண்டுகிறார்கள் அப்படின்னா, அதை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா, நான் இப்ப நான் வந்து ஏமாறவே இல்ல.
ம்.
இப்ப என்ன மாரி என்னால வந்து ஆயிரம் பேர காட்ட முடியும்.
ஓகே.
இப்போ அட்டென்ஷனும் தகவல்களையும் நம்ம பிரிச்சுக்கணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு நான் நான் ஃபாலோ பண்ற ஒரு influencer இருக்காருன்னு வச்சுப்போம்.
ஆ புரியுது.
அவர் வந்து ஒரு ஒரு ஹோட்டல பத்தி சொல்றாரு.
ம்.
ஒரு கடைய பத்தி சொல்லுவாரு. நான் வந்து தொடர்ந்து என் Facebookல எழுதிக்கிட்டே இருப்பேன். அ இந்த ஃபுட் வீலாகர்ஸ் போட்ட எல்லா கடையுமே எனக்கு செட்டே ஆகல.
ஆமா. ம்.
நான் எல்லா கடைக்கும் போய் சாப்பிட்டு கிட்டத்தட்ட அப்படி பார்த்தா scam என்ன scam பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலா என்ன அப்படின்னா, ஆமா.
அப்படிங்களா?
இவங்க போட்ட ஒரு பிரியாணி கடையும் நல்லாவே இல்ல.
Okay sir.
அதுதான் எதார்த்தமானது. இல்ல இது என்னன்னா, இப்போ ஆனா அங்க வந்துட்டு நான் இன்ஃப்ளூயன்சர்ஸ் மட்டும் சொல்ல மாட்டேன். சாய் நமக்கும் அதுக்கான பொறுப்பு இருக்கு.
Okay.
இப்ப ஒரு இன்ஃப் எனக்கு வந்து ஒரு influencer மூலியமா தகவல் கிடைக்குது.
Okay.
இங்க ஒரு ஹோட்டல் இருக்கு. இங்க ஒரு கடை திறந்திருக்காங்க.
ம்.
இப்படி ஒரு ப்ராடக்ட் இருக்கு. ஒரு ஹேர் ஆயில் இருக்கு அப்படிங்கிறது. அது எனக்கு இன்ஃபர்மேஷன். நீங்க ஒரு இன்ஃபர்மேஷனா அத கிராஸ் பண்ணிட்டு போய் போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பட் நீங்க அது உள்ள போறீங்க. இது ஒரு ட்ரேடிங் பத்தி சொல்றாங்க, கிரிப்டோ கரன்சி பத்தி சொல்றாங்க. இல்ல வந்துட்டு நீங்கள் வந்து அ அப்படி என்னும் போதுட்டு ஒன்ஸ் you are இன்வால்விங்ன்னு வச்சுப்போமே. இப்ப நான் ஹோட்டலுக்கு சொன்னேன் இல்லையா?
ம்.
ஒரு influencer ஹோட்டல சொல்றாரு. நான் ஹோட்டலுக்கு போறேன்.
ஆமா.
Choice is mine. நான் தான் அந்த இறுதி முடிவை எடுக்கணும். நான் ஒருவேளை ஃபர்ஸ்ட் டைம் எடுத்துட்டு ஒரு டூ டைம்ஸ் ஒரு நான் நான் ஒரு ரெண்டு, மூணு ஃபுட் வீலாகர்ஸ் இருக்காங்க.
ம்.
அவங்க சொன்ன ரெண்டு, மூணு ஹோட்டலுமே எனக்கு வந்து சரியாவே படல. I stopped following them.
okay.
Following தெம்னா அவங்க ரெக்கமெண்ட் பண்றத நான் ரிலக்டன்ட்டா யோசிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ம்.
வேண்டாம். ஏன்னா இவங்க சொன்ன ரெண்டு, மூணு வாட்டியுமே நல்லாவே கிடையாது.
ஆ ஓகே.
மேபி இவங்க பணம் வாங்கிட்டு ப்ரமோட் பண்றாங்க அப்படின்ட்டு ரெண்டு மூ- நான் வந்து ஒன் டைம் ஏமாந்துட்டு இருந்தான்.
ம்.
ஆனா ரெண்டாவது வாட்டி உஷாராக்கிட்டேன்.
ஓகே.
ஆனா சில ஸ்கேம்ஸ்ல இருக்கு இல்லையா, நம்ம ஃபர்ஸ்ட் டைமே போய் பெரிய அளவுல ஏமாந்துருவோம். அதுதான் டேஞ்சர்.
ம்.
சோ நான் வியூவர்ஸ்க்கு என்ன சொல்லுவேன்னா, தோ influencer பொறுப்பு இருந்தாலும் ஒரு ஸ்கேம்னுடைய கம்ப்ளீட் இது எடுத்தோம்னா, நான் பணத்தை இன்வெஸ்ட் பண்றேன்னா எனக்கும் அதற்கான பொறுப்பு இருக்கு. நான் தான் இறுதி முடிவு எடுப்பவன்.
ஓகே.
ஏ நான் வந்து இன்ஃப்ளூயன்சருக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பொறுப்பு சொன்னேன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ சம்பந்தப்பட்ட நபருக்கு தான் சொல்லுவேன்.
ம்.
தோ நான் கேஸ் போட போறேன், ஃபைல் பண்ண போறேன் அப்படின்னா கூட, இவன் நீங்க கோர்ட்டுக்கெல்லாம் போனா கூட at the end of the day நீங்க ஏன் அந்த டெசிஷனை எடுத்தீங்கன்றதையும் நீங்க வந்து சொல்லணும். பொத்தம் பொதுவா இல்ல அவங்கள நான் அப்படியே நம்பிட்டேன் அப்படிங்கிறது வந்துட்டு அது அது ஒரு வடிகட்டின முட்டாள்தனம். அதையும் நம்ம ஏத்துக்கவே முடியாது.
கண்டிப்பா.
So go with two influencers அப்படியே பிளைண்டா நம்பாதீங்க.
ம்.
இதை நாங்க லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா சொல்லிட்டே இருக்கோம். இப்ப கிடையாது. இதே கிரிப்டோ கரன்சி பாப்புலர் ஆன போதுட்டு நான் அப்ப அப்படி நம்பாதீங்க, நீங்க ரிசர்ச் பண்ணி போடுங்கன்னு சொன்னதுக்கு என்ன திட்டினாங்க.
ம்.
ம்.
ஆ ட்ரேடிங்க்கு இந்த மாரி சொல்லும்போது, சைபர் கிரைம்ஸ் இந்த மாரி சொல்லும்போது, என்ன என்ன கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்க. அப்ப என்னன்னா, Again அந்த நெட்வொர்க் வந்துட்டு பெரிய நெட்வொர்க்.
Okay sir.
கிர சைபர் கிரைம் நெட்வொர்க் வந்து பெரிய நெட்வொர்க். நான் ஒரு ரிவீல் பண்றேன் உங்களுக்கு.
Okay.
ஒரு சின்ன கால்குலேஷன் பாருங்களேன்.
Ah okay sir.
ஒரு பிரபலமான நீங்க வந்துட்டு ஒரு one lakh followers or one million followers இருக்கிறவங்களுக்கு ஒரு அவங்க வந்து ஒரு சார்ஜ் பண்ணுவாங்க.
ஆ.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடியோவுக்கு வந்துட்டு அவங்க மினிமம் ஒரு influencer ஃபைவ் தௌசண்ட்ல இப்ப டென் தௌசண்ட் ஆயிடுச்சு.
ம்.
ஆரம்பிச்சு ஒரு ஹோட்டல ப்ரமோட் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் லேக்ஸ் வரைக்கும் போகுது. டூ லேக் த்ரீ லேக் வரைக்கும் வாங்குறாங்கன்னு வச்சுப்போமே. இப்ப I am a cyber criminal.
இப்ப திரைப்படங்கள்ல கூட சில பாடல் காட்சிகளுக்கு நடிகர்களே வந்து இவங்க கூட எல்லாம் ஆடுறதை நம்ம பார்க்க முடியுது சார்.
ஆமா, அதுதான். இப்போ நடிகர்கள் ஆடுறாங்க. அதுவே ஒரு டைப் ஆஃப் scam தாங்க. மோசமான படத்த ப்ரமோட் பண்ணிடுறாங்கல்ல. நம்ம தலையில கட்டிடுறாங்க நல்ல படம்ன்ட்டு. அது ஒரு டைப் ஆஃப் scam தானே. நீங்க பணம் போனா மட்டும் தான்றீங்க. மோசமான ஃபுட் சொல்றதும் scam தான்.
ஓகே.
மோசமான ட்ரேடிங் ஆப்ஷன் சொல்றதும் scam தான். அ எல்லாமே அதாவது பொறுப்புன்னு எடுத்துக்கிட்டு அதான் நான் சொல்ல வரேன். இப்ப நான் ரொம்ப சிம்பிள்ங்க. அ இவருக்கு வந்துட்டு எவ்வளோ சார்ஜ் ஒரு லட்ச ரூபாய் குடுத்தா இவரு ஒரு வியூ போகுது. இவரதுல இருந்து என்னால வந்துட்டு எத்தன லீட்ஸ ஜெனரேட் பண்ண முடியும்னு நான் பார்ப்பேன். இவருக்கு ஒரு ஒன் மில்லியன் ஃபாலோவர் இருக்காரு.
ம்.
நான் ஒரு லட்ச ரூபா குடுத்துட்டேன் அப்படின்னா, இவர்கிட்ட இருந்து எனக்கு ஒரு பத்தாயிரம் பேரு ப என்ன டுவெண்ட்டி பேர் தௌசண்ட் மெம்பர்ஸ் என்கொயரி பண்ணுவாங்க.
ம்.
பத்தாயிரம் பேர் பொருள் வாங்குவான்னு வச்சுக்கங்களேன். நான் ஜஸ்ட் ஒரு ஃபோன் ஏதாவது ஒரு சும்மா ஒரு டம்மி ஃபோன எடுத்துக்கிட்டு, அ ஒன் பிளஸ் ஃபோன் ஒண்ணு இருபதாயிரம் ரூபாய் ஃபோன நான் வந்துட்டு உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு குடுக்குறேன்.
ம். ம்.
பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபோன பத்தாயிரம் ரூபாய்க்கு குடுக்குறேன்னு அடிச்சு விட்டுறது.
ம். ம்.
ஓகேவா? ஒரு பத்தாயிரம் பேர் அ ப டென் தௌசண்ட் கட்டுனா கூட இன்ஃப்ளூயன்சருக்கு ஒரு லட்ச ரூபாய் போக மிச்சம் எனக்கு வந்து லாபம் தான்.
ஓகே.
நான் ஓடி போயிடலாம்.
ம். ஓகே.
கரெக்ட்டா? இந்த influencer ஸ்கேம்ல ரெண்டு வகை இருக்கு.
ம்.
இன்ஃப்ளூயன்சர்ஸ் தெரிஞ்சு பண்ணுவாங்க.
ம்.
ஆனா அவங்க விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுவாங்க. அ- அந்த கேசஸையும் நம்ம பார்த்திருக்கோம். இன்னொன்னு இன்ஃப்ளூயன்சர்ஸே தெரியாம போய் மாட்டிப்பாங்க.
ம். ஓகே.
ஓகேங்களா? சோ அதனால வந்துட்டு அகைன் அதனால தான் இந்த நீங்க வந்து மக்கள் வந்து பொதுவா என்னன்னா, நடிகர்கள் ஆரம்பிச்சு, விளம்பரங்கள் ஆரம்பிச்சு எல்லாத்துலயுமே வந்துட்டு அவங்க மேல மட்டும் பழி போட்டதுனால நமக்கு பணம் திரும்ப வராது.
ஓகே.
ஒரு மனசு திருப்திக்கு அவங்க மேல பழி போடலாம்.
ஓகே.
End of the day internet வேர்ல்ட்ல நான் யாரையும் நம்பாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். யாரை நம்புறதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க.
ஓகே.
இப்போ பத்தாயிரம் ரூபாய் குடுத்தா ஒரு லட்ச ரூபாய் ரிட்டர்ன்ஸ் வரும்ன்றத ஒருத்தர் நம்பி இருக்காருன்னா, எனக்கு அவருடைய உளவியல் அவரு நிஜமாவே இந்த amala shaji விஷய கே- கேஸ்ல நம்பினவங்களை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு தனி உளவியல் ரிசர்ச் நம்ம பண்ணணும்.
ம்.
இவங்க இவங்க என்ன மாதிரியான ஒரு
சார், அது இதுக்கு அவர் வந்து ஐடி ப்ரொஃபஷனல் இருக்காரு சார்.
அ- அது இன்னும் டேஞ்சர்.
சார், அந்த ஏமாந்த நபர் வந்து ஐடி ப்ரொஃபஷனல் இருக்கிறார் சார்.
அதுதான் அதுதான் இன்னும் டேஞ்சர். என்னன்னா, நமக்கு சமூக வலைதளங்கள்ல இப்போ நம் நான் ஒரு ப்ராஜெக்ட் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். சமூக வலைதளங்களில் பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னா, ரைஸ் ஹைலி கிரிட்டிக்கல் திங்கர்ஸ் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
இப்ப நம்மளுடைய எஜுகேஷன் சிஸ்டம்ல ஒரு ஸ்டெப் மேல மேல போய் நம்ம கிரிட்டிக்கல் திங்கர்ஸை ரைஸ் பண்ணோம்.
ஓகே
ஸோ நீங்க சமூக வலைதளத்துல scam மட்டும் கிடையாது.
ஆ ஓகே.
இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, ஃபேக் நியூஸ் அதிகமா வரப்போகுது, டீப் ஃபேக் நியூஸ் அதிகமா வரப்போகுது. அப்படி என்னும் போதுட்டு நமக்கு எந்த அளவுக்கு கிரிட்டிக்கல், இதெல்லாம் சட்டம் போட்டு உங்களால தடுக்க முடியாது.
ம்
இன்ஃப்ளு இன்ஃப்ளு influencer சைபர் கிரைமை சட்டம் போட்டு உங்களால் முடக்க முடியாது. இது என்ன- இது ஏன்னா அதனுடைய அந்த இயங்கு விசை வந்து ரொம்பவும் குழப்பமானது.
ம்
அதை இனி இப்போ நம்ம வந்துட்டு வாட்ஸ்அப்ல நாங்க ஒரு வாட்டி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். சைபர் வாட்ஸ்அப்ல தொடர்ந்து இந்த மாதிரி அஹ், த- துணியை கம்மி விலைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு scam நடந்துகிட்டே இருந்தது.
ம்
அப்ப இந்த மாதிரி வாட்ஸ்அப் பிசினஸ் எல்லாம் முடக்கலாம் இல்லையா அப்படின்னு நம்ம யோசிச்ச போதுட்டு தான் யதார்த்தமான ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சது. ஆஹ் நிறைய பேரு பாவம் வேலை இல்லாம இந்த வாட்ஸ்அப்ல பிசினஸ் பண்ணி பிழைக்கக்கூடிய சிங்கிள் விமென்ஸ் இருக்காங்க, நிறைய நபர்கள் இருக்காங்க. அவங்க சீரியஸா பிசினஸ் பண்றாங்க இந்த வாட்ஸ்அப்ல, அவங்க ஏமாத்துறதே கிடையாது.
ஓகே. ம் ஓகே.
ஆனா நீங்க வந்து ஒரு நாலு சைபர் கிரிமினல்ஸ் பண்றதுனால எத்தனை பேருடைய வாட்ஸ்அப் பிசினஸையும் நீங்க முடக்க போறீங்களா?
ம்
முடக்க முடியாது.
ம் ஓகே.
அப்ப வேற அப்ப இது இந்த இந்த எக்கனாமியே வந்துட்டு என்னன்னா பல பேருக்கு இது உதவியும் பண்ணிக்கிட்டு இருக்கு. பட் நம்ம ஒரு சைபர் கிரிமினலை வச்சு முடக்கணும் அப்படின்னாக்கா எத்தனை பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்படும்.
ம்
அதனாலதான் சொல்றேன், சைபர் கிரைமை பொறுத்த வரைக்கும் இதை முடக்குவது ரொம்ப கஷ்டம்.
ம்
பட் நம்ம தான் கிரிட்டிக்கல் திங்கிங்கை அதிகப்படுத்திக்கணும்.
ஓகே.
நீங்க முதல் கேட்ட கேள்விக்கு இன்னொரு பதிலா நான் என்ன சொல்லுவேன்னா, சமூக வலைதளத்திற்குள் நீங்கள் வருவதாக இருந்தால் எப்படி நம்ம வந்துட்டு தண்ணியில போக போறோம்னா ஒரு ஜாக்கெட் போட்டு போவோம் இல்லையா, லைஃப் ஜாக் சேவிங் ஜாக்கெட் போட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு சமூக வலைதளத்தில் வருவதாக இருந்தால் உங்களுடைய கிரிட்டிக்கல் திங்கிங் இருக்கணும்.
ம் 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 ஆமாம் ஆமாங்க
இல்லைன்னா நீங்க financial scam, cyber crime, fake நியூஸ்ன்னு எதுல வேணா மாட்டிக்கிட்டு பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ம் Okay sir. Sir, இப்போ amala shaji அவர்கள் வந்து கைது செய்யப்பட வந்து வாய்ப்பு இருக்கா?
எக்ஸாக்ட் கேஸ் ப்ரொசீஜர்ஸ் தெரியல. ஏன்னா ஆஸ் இது எப்படி போகும்னு நான் சொல்லிடுறேன். ம- முதல்ல வந்துட்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆகியிருக்கு இல்லையா, நெக்ஸ்ட் கூப்பிட்டு விசாரிப்பாங்க.
ஓகே. ஆமாம்.
அவங்களே விக்டிமாக இருக்கும் பட்சத்தில், இல்லைன்னா அவங்க வந்துட்டு இதுல கிரைம்ல இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ் கிடைக்கும் பட்சத்தில் கைது பண்ணப்படலாம்.
ம் ம்
அவங்களே விக்டிமா இருக்கிற பட்சத்தில் நிச்சயமா கைது பண்ண முடியாது.
ஓகே.
சோ இத தான் நார்மல் போலீஸ் ப்ரொசீஜரா போகும். கம்ப்ளைண்ட ரிஜிஸ்டர் பண்ணிட்டு விசாரிப்பாங்க.
ம்
விசாரணையில வந்துட்டு அவங்க மேல தவறு இருக்கா இல்லையான்னு பார்ப்பாங்க. அதற்கான போதிய ஆதாரங்கள் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஆதாரங்களை முன்வைத்து கைது செய்வாங்க.
ம்
ஆதாரங்கள் இல்லாத பட்சத்துல அவங்களே விக்டிமா இருக்கிற பட்சத்துல வந்து அவங்க கிட்ட இருந்தும் ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிட்டு அந்த சைபர் கிரை கிரிமினலை வந்து பிடிப்பதற்காக போலீஸ் வந்து நகரும். இது போலீஸ் ப்ரொசீஜர் தான். இல்ல நம்ம ஸ்பெஷலா வந்துட்டு சைபருக்காக எதுவும் ஸ்பெஷல் ஒண்ணும் கிடையாது.
ஓகே.
amala shaji கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிறது அந்த கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ண போலீஸார் தான் முடிவு பண்ணுவாங்க.
சார், அரசு இந்த விவகாரத்தை எப்படி கையாளணும்? ஸோ என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தா ஸோ மக்களுக்கும் ஒரு சேஃபா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இல்ல. ஆல்ரெடி டிஜிட்டல் இந்தியா ஆக்ட்ன்னு ஒண்ணு ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஐடி ஆக்ட்லயே தேவையான ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. நடுவுல இன்டர்மீடியேட்டரி ஆக்ட்ல வந்துட்டு இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கான வழிகாட்டுதலும் கொடுத்திருக்காங்க.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்துட்டு ஒரு சின்ன இது சொல்றேன்.
ஓகே.
நீங்க வந்து ஃபேஸ் கிரீமை வந்துட்டு அட்வர்டைஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணக்கூடாது.
ஓகே.
ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி ஃபேஸ் கிரீமை வந்துட்டு நீங்க ப்ரொமோட் பண்ணீங்கன்னா உங்க மேல அஹ், நடவடிக்கை எடுக்கலாம். அந்த மாதிரியான இந்திய சட்டங்கள்லாம் இருக்கு.
ம்.
பட் இப்போ புது சட்டத்தையும் ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதுல இன்னும் வந்து ப்ரொடெக்ஷன் அதிகமா இருக்கு. பட் பேசிக்கலா சொல்றேன், அகைன் இதுக்கு வந்து ஸ்பெஷல் டிஜிட்டல் ஆக்ட்லாம் தேவையில்லை. சாதாரண ஆக்ட்லயே வந்துட்டு பொது வெளியில் வருபவருக்கான என்னென்ன ம- அவங்க வந்து என்னென்ன கடைபிடிக்க வேண்டும் இந்த மாதிரியான விளம்பரங்களை படுத்தும் போது அப்படின்னு சொல்லிட்டு வழி வழிகாட்டுதல்கள் இருக்கு. இன்ஃப்ளூயன்சர்ஸ் அதை ஃபாலோ பண்ணோம்.
ம்.
ஆனா முக்கால்வாசி இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டு ம், ப- பணம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்றதே கிடையாது. இது இப்போ நம்ம டூ த்ரீ இயர்ஸ்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், அந்த மாதிரி பண்ணாதீங்க தவறு அப்படின்ட்டு.
ம்.
அதே மாதிரி ஒரு பொறுப்பு துருப்பு போட்டுட்டும் நம்ம வந்துட்டு எந்த ப்ராடக்ட்னா நம்ம வந்து ப- விளம்பரப்படுத்தலாம் அப்படின்னும் கிடையாது. ஆஹ் ஏன்னா it's Scam involve அப்படின்னா அதற்கு அந்த இன்ஃப்ளூயன்சருக்கும் பொறுப்பு இருக்கு.
okay.
அதனால வந்துட்டு அரசு வந்துட்டு இது இன்னும் அவேர்னஸ் தான் எடுத்துக்கிட்டு வருவாங்க.
ம். இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.